அந்த வெளி அந்த ஷேடு மாறுறது அது நமக்கு இப்போ ப்ராக்டிக்கலாகவே தெரியாது. அந்த ஷேடு மாறுறது எப்படிங்கிறது நமக்கு இன்னி வரைக்கும் நான் கூட சஹர் முடிச்சுட்டு வெளியே போய் பார்ப்பேன், நம்ம கண்ணுக்கு ஒன்றுமே தெரியாது. ஏன்னா அது ஒரே மாதிரி தான் இருக்குது, எங்கே கருப்பு கயிறு வெள்ளை கயிறு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து பழக்கம். ஆனால் சஹாபாக்கள் காலத்தில் அதை பார்த்து அப்படியே எடுத்துக்குவாங்க. நாம எதை பழகிட்டோம், வாட்ச் பார்த்து பழகிட்டோம். நாலு ஐம்பத்தாறு சாருடைய வக்து முடியுது, நாலு முப்பத்தஞ்சு சாருடைய வக்து, இப்படி வந்து நாம வந்து பழகிட்டோம். ஸோ அந்த அடிப்படையில் இது வந்து மாற்றமான ஒரு செயலோ, கேலண்டரை ஃபாலோ பண்ணுறது நபி வழிக்கு புறமானது, அது ஹராமான ஒரு வழிமுறையை நம்ம கையில் எடுத்துக்கிட்டோம். விஞ்ஞானம் வந்து தேவையில்லாத போட்டு போட்டு குழப்பிட்டு இது நவீன வழிகேடு இப்படிலாம் வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி எல்லாம் ஃபத்வாலாம் கொடுக்கக்கூடாது. இது வந்து ஒரு தவறான விஷயமா போயிடும். எப்படி சூரியனுக்கு வந்து நாம அந்த மாதிரி அப்டேட் ஆகி நம்ம வந்தோமோ அதே மாதிரி சந்திரன் விஷயத்திலும் நாம் என்ன ஆகணும், அப்டேட் ஆகி வரணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்க, இஃப்தாருடைய நேரமும் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தான் பார்த்தாங்க. வானத்தை நோக்கி கையே காமிக்கிறாங்க. இரவு இங்கிருந்து முன்னோக்கி வருவதை கண்டால் நோன்பை நிறைவு செய்யுங்கள், இங்க இருந்து வர்றதை பார்த்தா தான் நீங்க நோன்பை வந்து விடணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம வானத்தை வெளியே நின்று பார்த்துட்டு இரவு வருதான்னு பார்க்குறோமா? பார்க்கறது இல்லை. ஆனால் என்ன பண்றோம், உள்ள உட்காந்து பள்ளிவாசலுக்கு கூரைக்குள்ள உட்காந்துட்டு நம்ம என்ன பண்றோம், நோன்பு வந்து திறக்கிறோம். இதே மாதிரி இது இந்த புகாரில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸா இருக்கு. இதுல இன்னொரு கூடுதல் தகவலும் சொல்றேன் பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்த ஒரு சம்பவம் என்ன நடக்குது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஃப்தாருடைய நேரம் அசருடைய தொழுகை முடிஞ்சிட்டு இஃப்தாருடைய நேரத்துக்கு நெருக்கமாக இருக்கிறாங்க. நெருக்கமாக வரும்போது மேகமூட்டம் ஆயிடுச்சு. மேகமூட்டம் ஆயிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் என்ன பண்ணிட்டாங்க சஹாபாக்கள், நோன்பு திறந்துட்டாங்க. நோன்பு திறந்ததுக்கு அப்புறம் பார்க்குறாங்க மேகம் விலகுது, சூரியன் முழுசா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் மேகம் சூழ்ந்த ஒரு நாளில் நாங்கள் நோன்பு திறந்த போது பின்னர் சூரியன் தென்பட்டது அப்படின்னு சொல்லி சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது செய்தி. அப்போ அந்த காலத்தில் அதுதான் வழிமுறையாக இருந்துச்சு. அவர்களுக்கு அதை விட்டால் வேற ஆப்ஷன் அவங்ககிட்ட இல்லை. சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிலையும் விண்கலையிலையும் அவர்கள் வந்து என்ன ஆகல, முன்னேறல. இப்போ இன்னைக்கு இதை ஃபாலோ பண்ண முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மேகமூட்டம் இருந்ததுன்னா நாங்கள் வந்து ஒரு நாளே தள்ளி போடுவோம், பிறை மூட்டம் வந்து பிறை தெரியலன்னு சொல்லி ஒரு நாளே தள்ளி போடுறோம்னு சொல்லி இன்னைக்கு வந்து சமுதாயத்தில் தள்ளி போடுறாங்கல்ல. அதே வந்து மேகமூட்டம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அசருக்கு அப்புறம் மேகமூட்டம் ஆச்சுன்னா நோன்பு திறப்புமா? திறக்க மாட்டோம். நல்லா தெரியும், ஒன்று ஒரு மணி நேரம் இருக்கு, ஏன் வந்து நம்ம திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திறந்தா நோன்பு முறிஞ்சிருந்தா எல்லாருமே ஃபத்வா கொடுப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் சந்திரனையும் சூரியனையும் எல்லாம் ஒரே பர்பஸுக்காகத்தான் படைச்சான். இப்போ சூரியனை வந்து நாம எப்படி வந்து வாட்சுக்கு கன்வெர்ட் பண்ணி அதை கால்குலேட் பண்ண கற்றுக்கிட்டோமோ அதே மாதிரி சந்திரனையும் நாம் என்ன பண்ணணும், கேலண்டருக்கு கன்வெர்ட் பண்ணி, அதை விட இது ஈஸி. ஒரு நாளைவே நாம வந்து ஒரு செகண்டா பிரிக்க முடியும்னா ஒரு நாளை முடிவு பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது வந்து ஒரு ஈஸியான ஒரு மேட்ரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த அடிப்படையில் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா உலகம் பூரா இஸ்லாமிய சமுதாயம் ஒரே அடிப்படையில் இருக்கும். இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல பாருங்க, ஹஜ்ஜத்துல் விதால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்னாங்க, பல ஊர்களை சார்ந்த மக்கள் இருந்தாங்க. வந்ததுக்கப்புறம் சொல்ல என்ன சொல்றாங்க, இது துல்லஜுடைய பத்தாவது நாள் தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யாருமே அப்ஜெக்ஷன் பண்ணல.
இதே நம்ம இப்போ இன்னைக்கு போய் ஹஜ்ஜில் போய் நின்னா இது துல்ஹஜ்ஜுடைய பத்தாவது நாள்னா என்ன சொல்லுவோம்? இந்தியாக்காரன் என்னம்மா துல்ஹஜ்ஜுடைய எட்டாவது நாளுமா, அதே அமெரிக்காக்காரன் என்னம்மா துல்ஹஜ்ஜுடைய பதினொன்றாவது நாளுமா, ஒருத்தன் என்னம்மா இல்லை துல்ஹஜ்ஜுடைய ஒன்பதாவது நாளுமா. ஒருமித்த ஒரு நாளே நமக்கு கிடையாது. அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பிறை பார்த்தது இந்த வடிவத்தில் இருக்கும்போது இதுல கருத்து வேறுபாடுகள் ரொம்ப கம்மியா வரும். அப்போ சஹாபாக்கள் எல்லாருமே என்ன சொல்லிக்கிறாங்க, ஒருமித்த கருத்துல துல்ஹஜ்ஜுடைய பத்தாவது நாள் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இதுல இப்போ இவங்க கால்குலேட்டர் போட்டிருக்காங்கல்ல இந்த ஹிஜ்ரி கமிட்டியை சார்ந்த இந்த சகோதரர்கள், அதுல அவங்க பேக் கால்குலேஷன் பண்ணி எது வரைக்கும் காட்டுறாங்க அப்படின்னா, அந்த மினாவில் நடந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த உரை நிகழ்த்தினாங்க இல்லையா, அந்த நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, இது துல்ஹஜ்ஜுடைய பத்தாவது நாள் வெள்ளிக்கிழமை வருது, அந்த வெள்ளிக்கிழமை தான் அந்த நாளுன்னு சொல்லி கரெக்டாக இந்த கால்குலேஷன் அப்படியே ரிவர்ஸில் எடுத்துகிட்டு போனால் பர்ஃபெக்டாக அது போய் மேட்ச் ஆகுது. அந்த அளவுக்கு அது வந்து கேலண்டர் வந்து துல்லியமாக வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து இதில் வந்து புரிஞ்சிக்க முடியுது. இந்த கேலண்டர் பார்த்தீங்கன்னா கூகுள் ஆப்பில் குரான்ஸ் கேலண்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அது கீழே அந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து அந்த ஆப்புடைய அந்த இதை கூட லிங்க் பண்ணுறேன், அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி ப்ளே ஸ்டோரில் இது இருக்குது. அதே மாதிரி வந்து அவங்களுடைய வெப்சைட்டும் இருக்குது, ஹிஜ்ரி கமிட்டி அப்படின்னு ஹிஜ்ரி கேலண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அதுவும் வந்து யூடியூப்ல வந்து அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே வந்து அது டிஸ்கிரிப்ஷன்லேயே அதையும் போடுறேன். அதுலேயும் உங்களுக்கு சம்மந்தப்பட்ட டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து கிளியர் பண்ணிங்க. இது வரைக்குமான விஷயம் பிறை எப்படி பார்த்தோம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது புரிஞ்சுங்க. இதில் நமக்கு என்ன அடுத்தடுத்து வர்ற சந்தேகங்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த நோன்பு வந்து பள்ளிவாசலில் தான் டிக்ளேர் பண்ணி அவங்க சொல்லுவாங்க. அவங்க தப்பான நாளில் தான் அவங்க சொல்லுவாங்க, ரெண்டு நாள் மூ தள்ளி சொல்லுவாங்க, ஒரு நாள் தள்ளி சொல்லுவாங்க. இப்படி வர்ற ஒரு சூழ்நிலையில் நாம் நம்ம சௌரியத்துக்கு நோன்பு வச்சா ஒரு குழப்பம் ஏற்படுமே அப்படின்னு நம்ம ஒரு சந்தேகம் வரும். இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு வழிகாட்டுதல் வந்து ஹதீஸில் வந்து கிடைக்குது. எப்படின்னா முஸ்லீமில் ஆயிரத்தி நூற்றி நாற்பதாவது ஹதீஸில் வருது என்னன்னா, பின்னாடி ஒரு காலகட்டம் வரும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தொழுகையை அதன் உரிய நேரத்தை விட்டு தாமதப்படுத்துபவர்கள் வருவார்கள், அதை உரிய நேர தொழுகை நிறைவேற்றாமல் சாகடிப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் உங்களுக்கு தலைவர்களாக நேர்ந்தால் உங்க நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க. அப்போ சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர், அப்போ நாங்க என்ன செய்யணும் சொல்லுங்க, அந்த மாதிரி வந்து தப்பு தப்பா நம்மளை வழி நடத்தும் போது நாங்க எப்படி நடந்துக்கணும்னு சொல்லுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தொழுகை அதன் உரிய நேரத்தில் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள், கரெக்டான டைம்ல நீங்க தொழுதுங்க, பிறகு அவர்களுடன் நீங்கள் இணைந்து ஜமாத்துடைய அந்த இதுலையும் நீங்க கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது உங்களுக்கு கூடுதலா போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த அடிப்படையில் தொழுகைக்கு அப்புறம் வந்து நமக்கு கடமையானது எதுன்னு பார்த்தீங்கன்னா நோன்பு. இது கரெக்டாக குறிப்பிட்ட நேரத்தில் தான் வைக்கணும். ஸோ மாதம் வந்து இப்படி தான் தொடங்கி இப்படி தான் வைக்கணுங்கிறது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அந்த அடிப்படையில் நாம தவறான மாதத்தில் வந்து நோன்பு வந்து வைக்கக்கூடாதுங்கிறதுனால கரெக்டாக இந்த கேலண்டர் அடிப்படையில் எப்படி வருதோ அந்த நாளில் நீங்கள் நோன்பு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி நோன்பு முடிக்கிறது முடிச்சிருங்க. அப்போ பெருநாள் உங்களுக்கு அடுத்த நாள் வராது. அடுத்த நாள் பெருநாள் தொழுகிறது நல்லது. ஆனால் இவங்க யாருமே நடத்த மாட்டாங்க. யாரு சுன்னத்துல் ஜமாத்துலையும் தௌஹீத் ஜமாத்துலையும் இந்த மாதிரியான எந்த அமைப்புகளும் தொழுநாள் நடத்தாது. அதே மாதிரி எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க. பெருநாளுடைய சிஸ்டமே என்ன அப்படின்னா, பள்ளிவாசல்ல நடத்தக்கூடாது, தனித்தனியாக குழு குழுவாக நடத்தக்கூடாது.
ஊரே சேர்ந்து ஒரே இடத்துல ஒரே திடல்ல தான் நடத்தணும். இது மாதிரியான ஒரு சுன்னத்து இன்னைக்கு வந்து எங்கேயுமே கிடையாது. இப்போ நீங்கள் இப்போ டிஎன்டிஜே சகோதரர்கள் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், இப்போ அவங்களே கூட என்ன பண்ணுறாங்க, ஒரு தவறு பண்ணுறாங்க. ஒரே ஊரில் நாலு கிளை இருக்குது, ஆனால் பக்கத்தில் ஒரு ரெண்டு தெரு தான் ஒரு தள்ளி ஒரு கிளை இருக்கும். ஆனால் அந்த இடத்துல தனியாக நடத்துறாங்க. இப்போ ஈரோடே எடுத்தீங்கன்னா ஈரோடு எல்லாமே சேர்ந்து ஒரே இடத்துல நடக்கிறது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்து. அதே பக்கத்து பக்கத்து ஒரு ரெண்டு தெரு தள்ளி இருக்கக்கூடிய கிளைகள் கூட என்ன பண்றாங்க, தனித்தனியாக நடத்துறாங்க. அப்ப இது மாதிரி வந்து நடத்தக்கூடாது. இப்போ என்ன பண்றது, எல்லாருமே மாத்தி மாத்தி ஆளாளுக்கு ஒன்று செய்யும் போது ஒரு குழப்பமான ஒரு காலகட்டம் தான். ஆனால் பெருநாள் தொழுகை பொறுத்த வரைக்கும் அது சுன்னத்தான தொழுகை, அது கட்டாயம் கிடையாது. அப்படிங்கிறதுனால இது வந்து மாறி போகுது அப்படிங்கிறதுக்காக நாம என்ன பண்ண முடியாது, நோன்பை வந்து நாம தவறான நாளில் ஸ்டார்ட் பண்ணி தவறான நாளில் வைக்க முடியாது. அதுலேயே நமக்கு இன்னொரு டேஞ்சரும் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீக்வன்ஸ் நம்ம தப்பாக எடுத்ததுனால என்ன ஆயிரும்னு பார்த்தீங்கன்னா, லைலத்துல் கத்ரும் நமக்கு மிஸ் ஆகும். ஒற்றைப்படையை ரெட்டைப்படையாக போட்டுருவோம், ரெட்டைப்படையை தூக்கி ஒற்றைப்படையாக போட்டுருவோம். இப்போ இந்த ஒரு குளறுபடியும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இறுதி பத்து நாள்லையும் வந்து நம்ம என்ன பண்ணிக்குவோம், கொலாப்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ அந்த அடிப்படையில் நோன்பு மட்டும் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக வச்சிருங்க. தொழுகை பொறுத்த வரைக்கும், பெருநாள் தொழுகை பொறுத்த வரைக்கும் ஹிஜ்ரி கமிட்டி சகோதரர்கள் வந்து சொல்றதுல வந்து அதிலிருந்து நான் வந்து முரண்பட்டுக்கிறேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு செட்டப் வந்து அவங்க பண்ணுறாங்க, அந்த கரெக்டான நாளில் நாங்கள் தொழுகை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அவங்க டிக்ளேர் பண்ணி நடத்துனாங்க. அப்படி நானும் கூட சில நாட்கள் வந்து நடத்தியிருந்தேன். அந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் நான் வந்து இப்போ அந்த நிலைப்பாடு வந்து மாற்றிருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒற்றுமைக்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெருநாள் தொழுகையை பொறுத்த வரைக்கும் ஏற்படுத்தியிருக்காங்க. ஏன்னா அந்த தொழு அந்த நாள் வந்து தொழுகை வந்து அந்த அளவுக்கு முக்கியம் கிடையாது, ஒன்று கூடுவது தான் முக்கியம். ஏன்னா தொழுகை தான் அதோடைய அசல் நோக்கமாக இருந்திருந்தோன்னா மாதவிடாய் பெண்களை வந்து வர சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த மாதவிடாய் பெண்கள் கூட அந்த திடலுக்கு கண்டிப்பாக வாங்க, உங்கள்கிட்ட ட்ரெஸ் இல்லைன்னா கூட பக்கத்துல இருந்து இரவல் வாங்கியாவது நீங்கள் போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டதன் அந்த பர்பஸ் என்னன்னா ஒற்றுமை தான். ஸோ அந்த ஒற்றுமையை வந்து நாம வந்து ஸ்பாயில் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணோம், அதை தொழுகை நடத்திட்டு இருந்தோம். அப்போ அதை விட்டுட்டோம். நீங்களும் வந்து தனியாக வந்து தொழுகை நடத்துறது வந்து சரியானதாக இருக்காது அப்படிங்கிறத நம்ம என்னுடைய அது கருத்தாக சொல்கிறேன். அது உங்களுக்கு எது சரிப்படுது அப்படின்னு பார்த்து அதை நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கங்க. ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் ஊரில் ஹிஜ்ரி கமிட்டி சார்ந்த எந்த ஒரு தொழுகைக்கு ஏற்பாடு இல்லை அப்படின்னா நீங்களாக புதுசாக எதையுமே கிரியேட் பண்ணாதீங்க. அது வந்து பிரிவினைக்கு வழிவகுக்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா நாம வந்து மசாயில் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். நாம வந்து இன்னைக்கு சமுதாயம் இருக்கிற நிலைமையில நாம வந்து பிடிவாதமாக அதிகம் வலியுறுத்தப்படாத விஷயத்தை வந்து நாம ரொம்ப முக்கியமாக அது நிறுத்தக்கூடாதுன்னு சொல்கிறோம். இது நோன்பு சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால, இது கடமையான நோன்பு வந்து நமக்கு சம்மந்தப்பட்டிருக்கிறதுனாலையும் லைலத்துல் கத்ர் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கிறதுனால தான் நாம என்ன பண்ணுறோம், இந்த விஷயத்தை கூட நாம வந்து மக்கள் மத்தியில் எடுத்து வைக்கிறோம். இன்னொரு முக்கியமான மேட்டர் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிறை விஷயத்தில் தவறு பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த நாளுடைய விஷயத்திலையும் தவறு பண்ணுவாங்க. இந்த நாளுடைய ஆரம்பம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஜ்ரா மகரிபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரிப் தான் வந்து பெரும்பான்மையான மக்கள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் வந்து ஃபஜ்ரு தான் வந்து உங்க நாளுடைய தொடக்கம். சுபு டு சுபு, சுபுவிலிருந்து சுபு தான் வந்து இஸ்லாமிய அடிப்படையிலான ஒரு நாளுடைய அந்த தொடக்கம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றோம், தொழுகைகளையும் குறிப்பாக நடுத்தொழுகையும் பேணிக் கொள்ளுங்கள்னு சொல்லி ரெண்டாவது அத்தியாயத்தில் இரநூத்தி முப்பத்தெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றோம். அப்போ நடுத்தொழுகை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகாரியில் நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணாவது ஹதீஸ், முஸ்லீமில் ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸ், முஸ்னத் அகமதுல பத்தொம்போதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸ். இதில் என்ன இருக்குது? நடுத்தொழுகை எதுன்னா அசர் தொழுகை. அப்போ நாலு ஃபஜ்ரில் தொடங்கினா தான் அந்த நாளுடைய நடுத்தொழுகையை எது வரும்? அசர் வரும். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து சமுதாயம் வந்து தப்பு. அதாவது இவங்க மகரிபில் பிறை பார்த்தா ஆரம்பிக்கிறாங்களே, அதனால இவங்க எங்கே பண்ணிட்டாங்கன்னா மகரிப்ல இருந்தால் நாலு ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. அந்த ஒரு நாள் தான் மகரிபுகளை கொஞ்ச நேரம் கழிச்சு தெரியுமே தவிர மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா சுபுல தெரியும். அதான் சொன்ன இல்லைங்க, அந்த ஐம்பது நிமிஷம் ரொட்டேஷன்லேயே தான் மாறிக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் இவங்க ஏற்படுத்தின இந்த தவறு தான் வந்து இந்த பிறை விஷயத்தில் ஏற்படுத்தின தவறு நாலு விஷயத்திலுமே இவங்க கண்டினியூ பண்ணிட்டாங்கிறது வந்து நமக்கு இதுலேருந்து புரிஞ்சிக்க முடியுது. அப்போ அந்த அடிப்படையில் இந்த ஒரு புரிதலும் வந்து சரி பண்ணிங்க. நாலுங்கிறது சுபுல தான் ஆரம்பிக்குதுன்ட்டு. அதே மாதிரி இன்னொரு கூடுதலான ஹதீஸும் பார்த்தீங்கன்னா புகாரில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாவது ஹதீஸில் அதில் நபிஸ்லாம் சொல்கிறாங்க, உங்களுடைய நாளில் கடைசி தொழுகையாக வித்திரை ஆக்கி கொள்ளுங்கள் அப்படின்றீங்க. அப்போ நான் கடைசி தொழுகை வித்திரு அப்படின்னா அப்போ வித்திரு நாள் எங்கே முடியுது? அடுத்தது சுபு தான் தொழுக போகிறோம். எங்கே சுபுல அடுத்த நாள் முடிய போகிறோம். இவங்க இவங்க கணக்குப்படி என்ன வரணும்? மகரிப்ல நாள் ஸ்டார்ட் ஆகுதுன்னா மகரிபு ஃபர்ஸ்ட் தொழுகைன்னா அசர் தான் கடைசி தொழுகையாக வரும், நடு தொழுகையாக வராது. அதே மாதிரி வித்ரு வந்து அந்த நாளுடைய கடைசி தொழுகையாகவும் வராது. அப்போ இந்த அடிப்படையிலையும் வந்து தவறு இருக்கு. இதையும் வந்து சரியா வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஈத்திகாஃப் உட்கார்றாங்க பாருங்க, அங்கேயும் வந்து இவங்க மிஸ்டேக் பண்றாங்க. ஈத்திகாஃப் உட்காரும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கடைசி பத்து நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டிசைட் பண்றாங்களா, சுபு தொழுதுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈத்திகாஃப் உட்காருவாங்க. அதே மாதிரி பெருநாள் தொழுகைக்கு முன்னாடி சுபு தொழுகையில தான் ஈத்திகாஃப்ல இருந்து ரிலீஸ் ஆகி வெளியே வருவாங்க. அப்போ நாலு மகரிபிலே முடிஞ்சிருச்சு அப்படின்னா ரம்ஜானு மகரிபிலே முடியுதுன்னா ஈத்திகாஃப் அதோட விட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி பத்து முடிஞ்சிருச்சுன்னா வந்துடணும்ல. மகரிப் பெற தெரிஞ்சதுக்கு அப்புறம் அது ஷவ்வாலுன்னு ஆயிருச்சுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வந்துடணும்ல, வெளியே வரல, சுபு தொழுதுட்டு தான் வெளியே வந்திருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையிலையும் முஸ்லீம்கள் வந்து தவறு இழைக்கிறாங்க. ஈத்திகாஃப் வந்து சுபு தொழுதுட்டு தான் நுழைவாங்க அப்படின்னு புகாரில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணாவது ஹதீஸா அது இருக்குது. அப்போ இதையும் வந்து பார்த்து புரிஞ்சுங்க. இந்த நாளுடைய தொடக்கமும் வந்து நம்ம குளறுபடி பண்ணியிருக்கோம். இந்த ஈத்திகாஃப்லையும் இது பிரச்சனை இருக்குது. அதிலே பாருங்க, இந்த கடைசி நாள் பாருங்க, அந்த வழி வழிபாடை கூட விட்டுருவாங்க. இந்த இருபத்தொம்போது நாளில் ரம்ஜான் மாதம் முடியுதுன்னா அன்னைக்கு வந்து அந்த லைலத்துல் கதருடைய அந்த வழிபாடெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா நாள் முடிஞ்சிருச்சு, ஷவ்வால் தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. அந்த நாளில் வந்து லைலத்துல் கதர் வந்துருச்சுன்னா என்ன ஆயிரும், இவங்களுக்கு மிஸ் ஆயிரும். ஆல்ரெடியே இவங்க ரெண்டு நாள் தள்ளி தான் நாளை ஸ்டார்ட் பண்ணி அப்படி கொண்டு போவாங்க. அந்த அடிப்படையில இவங்களுக்கு மிஸ் ஆகும். தப்பி தவறி அவங்க நெருக்கமாக ஒரு ஒரு நாள் கணக்கில் ஸ்டார்ட் பண்ணால் கூட இந்த நாளை வந்து தவறாக தொடங்குறதுல இவங்க என்ன ஆயிரும், அதுலேயும் வந்து இவங்க லைலத்துல் கதர் வந்து மிஸ் ஆயிரும். ஸோ இது மாதிரியான விஷயமெல்லாம் இருக்குது. இது மேற்கொண்ட தகவல்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஹிஜ்ரி கமிட்டியை சார்ந்த அந்த சகோதரர்களுடைய அந்த தொடர்பை வந்து நீங்கள் கேட்டு அது கிளியர் பண்ணிங்க. இவ்வளோதான் இந்த பிறை சம்மந்தப்பட்ட நாம் சொல்ல நினச்ச விஷயங்கள். இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அப்படின்னா எந்த சந்தேகமாக இருந்தாலும் ஹிஜ்ரி கமிட்டியை சார்ந்த அந்த சகோதரர்களை தொடர்பு கொண்டு கேளுங்க. அவங்க வந்து இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அவங்க தாவா வந்து செய்கிறாங்க. அப்போது எந்த கேள்வி நீங்கள் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. அதை பார்த்து நீங்கள் வந்து கிளியரிட்டி வந்து பண்ணிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த ஒரு பதிவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்திரனும் குரானும் அப்படின்னு சொல்லிட்டு இம்ரான் ஹுசேன் வந்து ஒரு பயான் வந்து செஞ்சுருந்துருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் ரம்ஜான் வரக்கூடிய ரம்ஜான் மாதத்தில் அதை வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக அதை நம்ம வந்து ஒரு செய்ய முடியும். இன்னும் குவாரண்டைனில் நம்ம இருக்கிறதுனால அது இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி போகுதுன்னு தெரியல, பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்போ அந்த பயானை வந்து நம்ம வந்து ரம்ஜானுக்கு முன்னாடியே அதை வந்து நம்ம வந்து வெளியிடுவோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.